நம்ம அதே கேமராமேன் எல்லாம் ஒரே யூனிட்டாக போச்சு பள்ளி மலை வேளன் எப்பவுமே நம்ம எதிர்பார்க்குறது தான் ஆர் உதயகுமார் சார் கொஞ்சம் அதிகம் பேசுவார் ஈசிஆர் சார் அதோட அதிகம் பேசுவார் இது எப்போ எதிர்பார்த்தது தான் ஹீரோன் இவ்வளோ போய் பேசுவாங்க எதிர்பார்க்கல ஷாக் ஆகிட்டேன் எல்லாம் வருவாங்க வாய்ப்பு கொடுத்த டிரைவரை பிடிச்சதுக்கு நன்றி டயருக்கு நன்றி மீடியாவுக்குலாம் நீங்கள் தான் எங்களை கொண்டு உள்ளே அங்கே கொண்டு சேர்க்கணும் மக்கள்கிட்ட சேர்க்கணும் எல்லாருக்கும் நன்றி இவ்வளோ தான் பேசுவாங்க நீங்கள் சீக்கிரம் அரசியல் அரசியல் போயிடலாம் இன்னொரு தேவையாக போய் ஓகே ஓகே உங்களுடைய கான்ஃபிடண்ட்டுக்கு வாழ்த்துக்கள் அந்த உயரம் வந்து இங்கே பிரச்சனை இல்லை பொய்யா சொல்லிப்பாங்க அது அப்படி சொல்லுவாங்க சினிமாவில் உங்களுக்கு உங்களை வந்து உங்களை வந்து வளவடம் பண்ணுவாங்க அப்படி என்ன இதுக்கப்புறம் ரேவதி பெருசாக உயரம் இல்லை ரோஹிணி மேடம்லாம் வேணும் உயரம் இல்லை இன்றைக்கி நான் ரேவதி யார் சாதிச்சிருக்கா சொல்கிறேன் அதனால் அதெல்லாம் மைண்டில் வைக்காதீங்க அவங்களுக்கு உண்டு திறமில்ல உங்கள் திறமையில நம்பிக்கை வைங்க வந்துடுவீங்க நீங்கள் பாருங்கள் படிப்படியாக வந்துருக்கீங்க இது இது சாதனை தானே அதில் பெருமைப்படுங்க நீங்கள் அவங்க ஆயிரம் சொல்லுவாங்க விட்டுருங்க அதை ஓகே பெரிய ஹீரோனாக இருக்குது வாழ்த்துக்கள் வள்ளிமலை வேளன் மாட்டுக்கார வேளன் எங்கள் வீட்டு வேளன் சிங்கார வேளன் வருவான் வடி வேளன் வேளன் வேளன்னாலே சினிமாவில் பவர் தான் இப்போ வள்ளிமலை வேளன் உதயகுமார் சாரும் சரி வி சேகர் சாரும் சரி சொன்னாங்க இப்போ முருகன் சீசனாங்க என்ன சீசன் மாம்பழம் அது ஆ பலாப்பழமா இது மாம்பழ சீசன் பலாப்பள்ளி சீசன் வச்சு இருக்கு முருகரியா என்றைக்குமே ஒரு சீசன் தான் அவர் என்றைக்குமே மு முருகனை பவர் தான் அவர் சீசன் இல்லை எவர் க்ரீன் அவர் அவர் இப்போதைக்கு அவர் தான் சூப்பர் ஸ்டார் எப்போதைக்கும் அவர் தான் சூப்பர் ஸ்டார் முன்னால் படத்தில் அதிகமாக முருகரை பற்றி படம் கிளாஸ் அதிகமாக வரும் நல்லா மதுரை வந்து முன்னாடி அரசியல்வாதிகளுக்கு வந்து மாநாடு போறதுக்குலாம் சிறந்த இடமா இருந்துச்சு இன்றைக்கி வந்து முருகருக்கு மாநாடு போகிறக்கே மதுரை சிறந்த இடமாயிருக்கு இன்றைக்கி ஆனால் முருகர் என்றைக்குமே நம்பியவரை கைவிட மாட்டார் நீங்கள் முருகன் நம்பியிருக்கிய கைவிட மாட்டார் நம்ம இயக்குனர் மோகன் இன்றைக்கி பேசும் பொருளே ராமருடைய பாதகையை பரதம் வாங்கிட்டு வர அவர் பேசலை இன்றைக்கி வந்து இவர் செரு போட்ட விஷயத்தான் இன்றைக்கி பெரிய டாப்பிக்காக போயிடுச்சு நான் அதிசயம்தான் ஒரு கோல் ஒரு லட்சியம் ஒரு கோலுக்கு இதை அதை அடைகிற இதை அடைவென்னு சொல்லி நம்பிக்கை உள்ள வந்து அதை செய்வான் நம்பிக்கையில் தான் செய்ய மாட்டான் சாத்து சூழல் போடுவான் நம்மளால் முடியும் அது வரைக்கும் சரி போட மாட்டேன் அப்படின்னா அந்த நம்பிக்கை உங்களுக்கு நீங்கள் டைரக்ட் ஆயிட்டிங்க சார் என்றைக்கு கதை கிடைக்கிற இயக்கம் எஸ் மோகன் அப்படினு வச்சோ அப்போ அப்போ உங்களுக்கு முருகன் உங்களுக்கு எஸ் சொல்லிட்டார் அதான் நீங்கள் எஸ் மோகன் நான் சொல்கிறேன் நீங்கள் முப்பது அந்த அந்த காரணம் என்ன என்னதுமா முருகர் நீங்கள் வச்சுக்க டைட்டில் வள்ளிமலையை நோக்கி நீங்கள் போகணும் அது வந்து ஒரு யாத்திரை அந்த யாத்திரையில் போகும்போது சிறு போட மாட்டாங்க அப்போ நீங்கள் இந்த வள்ளிமலையை முருகனை நோக்கி நீங்கள் யாத்திரையை முப்பது வருஷமாக பண்ணியிருக்கீ மூணு மாசமாக செருப்போடாமல் யாத்திரை பண்ணாலே முருவர் அப்படி பண்ணுவார் தூக்கி வைப்பார் முப்பது வருஷமாக அன்றைக்கி முருகர் நோக்கி முருகர் நோக்கி யாத்திரை பண்ணியிருக்கியே சார் கைவிட மாட்டார் சார் முருகர் கைவிட மாட்டார் வள்ளிமலை ஹீரோ அவர் அவருடைய கிராமத்து நாயகன் ஆமாம் அவரே தயாரிப்பு அவரே கதாநாயகன் அந்த கிராமத்துக்கான தோற்றம் கதைக்கான உருவம் எல்லாம் கரெக்டாக இருக்குது நீங்கள் நல்லா இருக்கீங்க மேடம் அந்த அந்த கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி எங்கள் ஊரில் நிறைய வள்ளி இருமன் நாடகம் போடுவாங்க திருவிழா வந்துட்டா போதும் வேறு எந்த நாடகம் இல்லை வள்ளி இருமன் நாடகம் போடுவாங்க அது எங்கள் ஊர் மக்கள் இருக்காங்களே எங்கள் ஊரும் எல்லோரும் மக்களும் அந்த வள்ளி நாடகத்தை தான் முப்பது வருஷம் பார்த்துருப்பாங்க முப்பது வருஷம் அதே நாடகமும் அதே வருஷம் அதில் போய்ட்டு இருக்கும் ஆனால் இப்போ போட்டால் இந்த ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரியே ஃபஸ்ட்டு உட்காந்துருவாங்க துண்டுலாம் போட்டு இப்போ தான் ஃபஸ்ட்டு பார்க்குற மாதிரியே நான் ரஜினிப்படுத்த விஜயப்படுத்த ஃபர்ஸ்ட் நாள் பார்க்குற மாதிரி அதில் வேளன் வேடன் விருத்தன் அப்படின்னு யார் ராஜபட்டு யாரோ அவங்க பேரை போடுறதுக்கு போடுவாங்க வேலன் வேடன் விருத்தன் டைட்டில் பள்ளி திருமணம் இதில் வேளன் வேடன் விருத்தன் ரெண்டிப்பவர் உடையப்பா அமுத்தப்பா அப்படின்னு பேர் போவாங்க அதனாலேயே இது வள்ளிமலை அப்படின்னாலே வேலை வந்துருந்தீங்க ஒரு டைலாக் இருந்துச்சுல வேலை இருந்தால் மாப்பிள்ளைன்னா பொண்ணு வேறு யார் வள்ளி தான் அதானே ஆமாம் அப்புறம் வள்ளியும் வெற்றியும் சேர்த்துட்டாலே வெற்றி தான் இந்த படம் மிகப்பெரிய வெற்றியுடைய வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் பார்த்த ஒரு இயக்குனராக இருக்காரு அது மட்டும் இல்லை இந்த மாதிரி படங்கள் வரும்பொழுது ஆடியோ லான்ச்லாம் நடக்கும்போது தன்னுடைய சப்போர்ட்டை வந்து தெரிவிக்கிறதுல முதல் இருக்கக்கூடிய தமிழ் திரைப்பட இயக்குநர்கள் சங்கத்தின் தலைவர் இயக்குனர் திரு ஆர் உதயகுமார் சார் அவர்களை பேசுமாறு அன்புடன் அழைக்கிறோம் அனைவருக்கும் மாலை வணக்கம் வள்ளிமலை வேலன் திரைப்பட ஆடியோ ரிலீஸ் மற்றும் ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள் நாகரத்தினம் தயாரிப்பு நடிப்பில் நம்ம இயக்குனர் எஸ் மோகன் அவர்களுடைய இயக்கத்தில் பாட்டு பார்த்தேன் பாட்டு நம்ம தான் இருக்குது இந்த அப்பா பாட்டு ரொம்ப டச்சிங்காக இருந்தது அப்பா பாட்டு எழுதுந்தது யார் யார் பாடுனது நம்ம எஸ் என் சுரேந்தர் அவர்கள் வருகை தந்திருக்கிறார் சரி சரி சாமி அப்பா சுரேந்தர் எப்போ பார்த்தது என் படத்தில் அஞ்சு விரல் கெஞ்சதடி பாட்டு பாடினார் ஒரு தடவை நாங்கள் என்னுடைய முதல் படத்தில் நான் இவருக்கு பாட வாய்ப்பு கொடுத்தேன் அப்போ தெரியாது இவர் தான் விஜய்க்கு மாமான்னு எல்லாம் தெரியாது ஆமாம் அதுக்கு நன்றி தெரிவிக்கிற விதமாக என்னுடைய ரிசப்ஷனில் இவர் வந்து பாட்டு கச்சேரி பண்ணி கொடுத்தாரு காசு வாங்காமல் அதுதான் உண்மை அப்படி நண்பர்கள் நாங்கள் ஸோ பார்த்திங்களா சினிமா இவ்வளோ அழகான லிங்க்குகள் இருக்குது பாருங்கள் இது அழகான உறவுகள் இருக்குது அதனால் போகிற போக்குள்ள எல்லாம் பண்ணுங்க பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போகிறதில்ல பண்ணுறதுக்கு வழியே சொல்லணும் அந்த இது இதுக்கு முன்னாடி பேசிட்டு போனார் என் அன்பு சகோதரர் குடும்ப பட படங்களை தயாரித்து இயக்குவதில் பெயர் போன திரு விசேகர் அவர்கள் சொன்னார் அவர் படம் பண்றது பண்றப்ப இருந்த சூழ்நிலை இப்போ படம் பண்றப்ப இருக்கிற சூழ்நிலை அப்போ படம் வெளியாகிறது இருந்த சூழ்நிலை இப்ப இருக்கிற சூழ்நிலை இது காலங்காலமாக மாறிக்கிட்டே இருக்கும் ஆனால் இப்போ ரொம்ப மோசமாக மாறி இருக்கு அதுதான் மேட்ரு எல்லாரும் இதெல்லாம் நீங்கள் கரெக்ட் பண்ணணும் கரெக்ட் பண்ணணும்னு அவர் சொல்லிட்டு போயிட்டார் அதே மாதிரி பத்திரிகையாளர் சங்க தலைவர் திரு சுபாஷ் அவர்கள் அவர் வந்து இப்படியெல்லாம் இருக்குது இப்படியெல்லாம் இருக்குது பாப்கார்னுக்கு தான் மெயின் என்ட்ரன்ஸே பாப்கார்னு கடையில் மேலே தான் கூப்பிட்டு போகிறானிங்க அப்புறம் வரும்போது திரும்பி ஹோட்டல் வழியாக கூப்பிட்டு வரானிய எல்லாம் காட்டுவாங்கப்பா நம்ம அதுக்கெல்லாம் மயங்க கூடாது அப்புறம் இந்த சினிமாவை வந்து சினிமா சம்மந்தப்பட்ட ஆள்கள் எதுவுமே அனுபவிக்கிறது இல்லை சினிமாவுக்கு இல்லாமல் இதெல்லாம் யார் பண்ண வேலை இதெல்லாம் கவர்மெண்ட் பண்ண வேலைங்க தான் வந்து இதுக்கு துணை நின்று இது எப்படி கரெக்ட் பண்ணணும் செய்யணும் எந்த கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சினிமாக்காரனுடைய வியாபாரத்தை சினிமாக்காரன் பார்க்கணும் அரசியல்வாதி வந்து சினிமா வியாபாரம் பார்த்தா சரியாது அது இப்படித்தான் இருக்கும் அதையே ஓப்பனாக சொல்ல மாட்டேன்றீங்க சினிமாக்காரன் அந்த காலத்தில் நம்ம திரைப்படங்கள் ஒரு இயக்குனர் உதவி இயக்குநர்கள் உட்காந்து கதை பண்ணுவோம் தயாரிப்பாளர் க கதை ரெடிங்களா அவுட்லைனு ஹீரோக்கிட்ட சொல்லிட்டீங்களா ஹீரோ அவ்வளோ சீக்கிரம் கதையெல்லாம் ஓகே பண்ண மாட்டாங்க அப்புறம் ப்ரொடியூசர் கேட்பார் எல்லாம் எல்லாருமே கேட்பாங்க அப்புறம் எங்கள் ப்ரொடியூஸ் சில ப்ரொடியூசர்கள் எதுக்கும் ஒரு வார்த்தை நம்ம டிஸ்ட்ரிபியூட்டர் கிட்ட ஒரு தடவை ஒரு நாள் சொல்கிறீங்களாம் அந்த டிஸ்ட்ரிபியூட்டர்களுக்கு கூட அந்த கதை ஞானம் இருக்குது ஆக மொத்தம் எல்லாரும் ஒரு குடும்பமாக இருந்து உருவாக்கின கதைகள் மட்டும்தான் இன்றை இன்றளவுக்கும் பேசப்படுகிறது இன்றைக்கி உதயகுமாருக்கு ஒரு ஒரு பேருக்கு அல்லது உதயகுமார் இந்த மாதிரி வெற்றி படங்களை கொடுத்தவர் விசேகர் வெற்றி படங்களை கொடுத்தவர் பேரரசவர்கள் வெற்றி படங்களை கொடுத்தவர் அப்படின்னு ஏன் சொல்கிறாங்கன்னா அந்த படத்தை எடுத்தவன் மட்டும் லாபம் இல்லை நடிகருக்கு லாபம் டைரக்டருக்கு லாபம் தயாரிப்பாளருக்கு லாபம் டிஸ்ட்ரிபியூட்டருக்கு லாபம் தேட்டரில் போட்டவனுக்கு லாபம் பார்த்தவனுக்கு மனதளவுக்கு சந்தோஷப்பட்டது ஒரு மிகப்பெரிய லாபம் இத்தனை பேர் லாபம் சம்பாதிச்சதுனால தான் அந்த படத்தை எடுத்த இயக்குனரோ அந்த படத்தை தயாரித்த தயாரிப்பாளரோ அந்த படத்தில் பணியாற்றிய கலைஞர்களுக்கோ தொழில்நுட்ப கலைஞர்களுக்கோ இன்றளவுக்கும் பேர் இருக்கிறது இப்போ இது எப்படி ஈக்குவலாக டிஸ்ட்ரிபியூட் ஆச்சு அதுக்கு பத்திரிகையாளர்கள் தான் மெயின் ஒரு படத்தை நான்லாம் வந்து சின்ன கவுண்டர் படத்தை எல்லா பத்திரிகையாளர்கிட்டையும் இன்டர்வெல் வருங்களும் கதையை சொல்லிட்டேன் எங்கே கூப்பிட்டு பொள்ளாச்சியில் ஒரு ரூம் போட்டு எல்லாத்துக்கும் ஒரு இரு நாற்பது பேர் இருப்பாங்களா எப்படி நம்ம இருபத்து பாருங்க கணக்காக சொல்கிறாங்க அத்தனை பேர்த்துக்கு கதை தெரியும் இன்றைக்கி எந்த டைரக்டராவது ஓப்பனாக கதையை எவனாச்சுக்கிட்டே சொல்ல முடியுமா சொல்லுங்கள் அது யாரு கிட்ட சொல்லிருக்கேன் என்னுடைய பத்திரிகை நண்பர்களை பத்தி எவ்வளவு கண்ணியமானவர்களாக இருந்தோம் அப்ப இன்னைக்கு இல்லையா இன்னைக்கு ஒரு சிலர் கண்ணியமாக இல்லை அதனால மற்றவங்க கண்ணியமாக இருக்கிறதா இருக்கக்கூடாதான்னு தெரியாத கன்ஃபியூஷன் இருக்காங்க சினிமா எங்கே சரி செய்யப்பட வேண்டுமோ ஒரு சினிமாவுக்கு வந்து அந்த காலத்தில் சொல்லுவாங்க இந்த பராசக்தியே எடுத்துக்கங்க ஒரு ப பத்து பாதி நாள் ஷூட் பண்ணிட்டு இந்த படமெல்லாம் வேண்டாம் அப்படின்னு ஏவி மெய்ப செட்டியார் சொல்லிட்டார் சிவாஜி வேண்டாம் இந்த மாதிரி இந்த படத்தை அப்படியே தூக்கி போடுங்க அப்புறம் இன்னொரு இணை தயாரிப்பாளர் அவர் பேருன பெருமாள் முதலியார் அவர் வந்து படத்தை பார்த்துட்டு இல்லைல்ல சிவாஜி தான் இருக்கணும் இந்த படத்தை திருப்பி எடுக்கணும் அப்படி ஒரு கருத்து மோதல்கள் வந்து அதன் விளைவாக ஒரு நல்ல விஷயங்களை ஒரு நல்ல ரிசல்ட்டை கொண்டு வந்து ஒரு படத்தை உருவாக்கின காலங்கள் வேறு இன்றைக்கி தயாரிப்பாளருக்கு என்ன அவங்க படம் எடுக்கிறாங்கன்னு அவர்களுக்கே தெரியல பெரிய படங்கள் எடுக்கிற தயாரிப்பாளர்கள் அப்படி தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்டாங்கன்னா அவங்க படம் பண்ண முடியாது புரியுதா இப்போ யாருக்கு தெரியும் ஆண்டவனுக்கு தான் தெரியும் சரி அப்படி இல்லை சின்ன த படங்கள் அவன் வந்து தொப்புள் கொடியிலிருந்து அப்படியே போட்டு வளர்த்து எடுத்து அதை எப்படியாவது ஒரு கதை பண்ணணும் இப்படி ஒரு கதை பண்ணோன்னே அவன் தவம் இருந்து கொண்டாந்து அது ஒரு நல்ல படத்தை ஒரு நல்ல தயாரிப்பாளர் கிடச்சி பல கஷ்டங்களுக்கு நடுவில் ஒரு படத்தை தயாரித்து முடிச்சவனுக்கு தேட்டரு கிடைக்கிறது இல்லை தேட்ரு இந்த மாதிரி தேட்ரு தேட்டர் கிடைக்காத காரணம் என்ன இந்த டிக்கெட் வைக்கிறதுக்கு காரணம் என்ன ஏன் அது சரிப்படுது இதையெல்லாம் சரிப்படுத்தக்கூடிய ஒரே ஒரு ஆள் சினிமா இண்டஸ்ட்ரியில் அரசாங்கத்தையும் விட தயாரிப்பாளர் தான் இன்றைக்கி அந்த ச தயாரிப்பாளர் சங்கம் எப்படி இருக்குது பாருங்க பாவமாக தயாரிப்பாளர்கள் சங்கம்ன்றது எப்படி இருக்கணும்னா எல்லா சங்கத்துக்கும் தலைமை தாங்கிற ஒரு ஒரு அற்புதமான ஒரு அவங்க வந்து முடிவு பண்ணுங்க தயாரிப்பாளர் தாங்க எல்லாத்துக்கும் தலைவர் ஒரு சினிமாவுக்கு ஒரு மிகச்சிறந்த தயாரிப்பாளர்களாக தான் சொன்னேன் அந்த காலத்தில் வந்து நான் எடிட்டிங் பண்ணிட்டு இருந்தேன் சுஜாதாஸ் எடிட்டிங்கன்னு சொல்லுவாங்க திரு பாலாஜி அவர்கள் இயக்குனர் தயாரிப்பாளர் பாலாஜி அவர்களுடைய ஆஃபீஸு இங்கே எக்மோரில் அப்போ அசிஸ்டண்ட்டு நம்ம எடிட்டிங் நம்ம படத்துக்குடைய எடிட்டிங்கு சுபாஷ் அவர்கள் அசிஸ்டண்ட் அப்போது அவர் நான் அவர் அவருடைய ரூமை கிராஸ் பண்ணி தான் நான் எடிட்டிங் போவேன் சார் நான் எந்த டைமுக்கு வர்றேன் எந்த டைமுக்கு போகிறேன்னு என் அசிஸ்டன்ஸுகளுக்கு தெரியுதோ இல்லையோ என் தயாரிப்பாளருக்கு தெரியுதோ இல்லையோ நான் கரெக்டாக காலையில் ஏழரை மணி எட்டு மணிக்கு அங்கே இருக்கிறேன்னா டேய் உதயகுமார் எட்டு மணிக்கு வந்துடுவார் அவர்கிட்ட இந்த சாவியை கொடுத்துருன்னு சொல்லி கொடுத்துட்டு போவார் பாலாஜி சார் நான் எதுக்கு சொல்ல வரேன்னு கேளுங்க ஒரு நாள் சார் என்ன சார் இப்படி நான் எட்டு மணிக்கு சரியாக வருவேன்னு உங்களுக்கு எப்படி சார் தெரியும் ஓ நீ உழைப்பாளி நீ உன் படத்துக்காக எப்படி உழைக்கிறேன்றது எனக்கு தெரியும் நான் உங்கள் ப்ரொடியூசருக்கே ஃபோன் பண்ணி சொன்னேன் அவர் எட்டு மணிக்கு இங்கே தான் இருப்பார் நீங்கள் வாங்க அப்படின்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லுவார் அப்போது அவர்கிட்ட நெருக்கமாக உட்காந்து பேசும்போது தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அவர் ஆஃபீஸில் உட்காந்துருப்பார் அவருடைய படப்பிடிப்பு எங்கேயோ நடந்துகிட்ருக்கோம் சிவாஜி எலிதம்மா இவங்கெல்லாம் நடிச்சிட்ருப்பாங்க ஒரு இயக்குனர் ஒரு இயக்குனர் வந்து இயக்கிட்டுருப்பார் அந்த படம் காலையில் பதினோரு மணிக்கு என்ன காட்சி எடுக்கிறாங்கன்னு அவர் இந்த இருந்து சொல்லுவார் எந்த ஷாட் எடுத்துகிட்ருப்பாங்க பதினோரு மணிக்கு அந்த சீன் ஆரம்பிச்சிருவாங்க ரெண்டு மணிக்கு இந்த சீனு கரெக்டாக அஞ்சு மணிக்கு என்னப்பா ஷூட்டிங் முடிஞ்சிடுச்சான்னு இங்கேருந்து ஃபோன் பண்ணுவார் ஊட்டியில இருந்தாலும் சரி கொடைக்கானலில் இருந்தாலும் சரி எப்படி நான் கரெக்டாக சொல்கிறீங்க இல்லை இல்லை எனக்கு டைரக்டரை பற்றி தெரியும் அவர் கரெக்டாக அந்த டைமில் எடுத்து அந்த டைமில் எத்தனை ஷார்ட் எடுக்கிறாருன்றது முதல்ல எழுதி கொடுத்துட்டு போகிற டைரக்டர்களும் அதை தெரிந்து கொண்டிருக்கிற தயாரிப்பாளர்களும் இருந்த இண்டஸ்ட்ரி இன்றைக்கி எத்தனை தயாரிப்பாளர்களுக்கு சினிமான்னா என்னன்னே தெரியாத தயாரிப்பாளர்கள் நிறைய பேர் இருக்காங்க இங்கே வந்து மாட்டிக்கிட்டு தெரிஞ்சுக்கணும் இவங்களால தான் எதுக்கு நம்ம கியூபுக்கு எவ்வளோ காசு கட்டுறோம் கியூபுனால் என்னன்னே தெரியாத தயாரிப்பாளர்கள் தான் இங்கே இருக்காங்க ஸோ நீங்கள் பேசுகிறீங்க தம்பி இது இந்த மேடையில் பேசணும் நீ நேராக தயாரிப்பாளர் சங்கத்துக்கு போயிட்டு எல்லாத்தையும் ஒரு மீட்டிங் போட்டு பாரு ஈசி மெம்பர் கருப்பேன் ஈசி மீட்டிங் நடக்க போகுது இன்னும் கொஞ்சம் ஒரு பேப்பரில் கூட எழுதி கொடுத்துரு என்னென்ன பேசணும்னு ஸோ சினிமா காப்பாற்றப்பட வேண்டும் நான் என்ன சொல்ல வரேன்னா நானும் ஈசி மெம்பராக இருந்தேன் ஒரு பத்து பதினஞ்சு ஒரு அஞ்சு தடவையோ நாலு தடவையோ இருந்தேன் அஞ்சாவது தடவை இருந்தால் தான் திருப்பியும் என்ன நிற்க முடியும் இல்லைன்னா நிற்க முடியாதுன்னு சொல்லி என்னை விரட்டி அடிச்சாங்க நான் ஒருத்தன் தான் கொஞ்சம் குரல் கொடுத்துட்டு இருந்தேன் அதையும் கேட்டுவிட்டேன் நீ கேட்குறிய இந்த கேள்விகளெல்லாம் நான் கேட்டது ஒரு புக் மை ஷோவை ஒரு தயாரிப்பாளர் சங்கத்தில் ஒரு சர்வரை வச்சு நம்ம பண்ண முடியாதா நம்மக்கிட்ட காசு இருந்தால் இயக்குனர் சங்கம் பண்ணிடும் பண்ண முடியும் ஆனால் அதுக்குள்ள ஒரு சின்ன வியாபாரம் இருக்குது அந்த புக்மை ஷோவில் விற்கிற டிக்கெட்டில் வர்ற வருமானம் ஒரு டிக்கெட்டுக்கு முப்பது ரூபாயின்னு வாங்குறாங்கன்னு சொல்கிறீங்களே அந்த முப்பது ரூபாயில் யார் யாருக்கு கமிஷன் போகுதுன்னு ஒரு கணக்கு இருக்குது அதெல்லாம் ஓப்பனாக சொல்லக்கூடாது அசிங்கம் நம்ம மூஞ்சியில் நம்மளே சேர வாங்கி பூசுகிற மாதிரி ஆகிடும் ஸோ இதெல்லாம் நிறைய விஷயங்கள் தீர்க்கப்படாத விஷயங்களை தீர்ப்பதை தீர்த்து வைப்பதை விட்டு விட்டு தேவையில்லாத விஷயங்களை கிளறி கொண்டு நமது தயாரிப்பாளர் சங்கம் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் சரியில்லாமல் நீங்கள் செயல்பாடு சரியாக இருந்திருந்தால் நாங்கள்லாம் ஜாலியாக இருப்போம் டைரக்டருக்கு வேலையை நான் ஒரு படம் பண்ணேன் கிழக்கு வாசரன்னு ஒரு படம் சத்யஜோதி தியாகராஜன் அவர்கள் தயாரிப்பாளர் நம்ப மாட்டிங்க சார் நான் காலையில் ஏழு மணிக்கு என் கதவை தட்டுவார் நான் குளிச்சுட்டு வருவேன் குட் மார்னிங் உதயம்பார் பார்ப்பா பார்த்தா ஒரு ஷார்ட்ஸும் பனியனும் போட்டு எங்க சார் கிளம்புணேன் நாங்கள் இப்போ தான் லொக்கேஷன்லேருந்து வர்றோம் பார் ஆறு மணிக்கா என்ன இல்லை இல்லை நீங்கள் எந்த லொக்கேஷனில் ஷூட் பண்ணுறீங்களோ அது வரையில் நாங்கள் ஜாகிங் போனோம் நானே என் பிரதர் அப்படின்னு இன்வால்மெண்ட் அவர் அப்படி தான் சார் இன்றைக்கி மூணு சீனா சார் சொல்ல முடியாது சார் நாலு சீன் எடுத்தாலும் எடுப்பேன் சார் மூணு சீனே நல்லா எடுங்க சார் அப்படின்ட்டு போயிடுவார் நான் வந்து மூணு சீன் எடுப்பேன் மூன்றரை சீன் எடுப்பேன் நாலு சீன் எனக்கு எனக்கு அவருக்கு என்ன காட்சிகள் எடுக்கிறோம் அப்படின்றத முதல்லையே படப்பிடிப்புக்கு போகிறதுக்கு முன்னாடியே முழு கதையும் அவர்கிட்ட சொல்லிடுவேன் முழு காட்சியும் சொல்லுவேன் இந்த காட்சி இப்படி தான் இது கொஞ்சம் இந்த டெவலப் ஆனாலும் ஆகும் இது கொஞ்சம் கம்மியானாலும் ஆகும் ஜாஸ்தியானாலும் ஆகும் எந்த விதமான இடர்பாடும் இல்லை எவ்வளவு நாள் படப்பிடிப்புன்னு போடுறோமோ அவ்வளவு நாளுக்குள்ளே படப்பிடிப்பை முடிச்சுட்டு கையில் கொடுத்துட்டு வந்துக்கிட்டே இருப்பேன் அந்த மாதிரி தயாரிப்பு இணக்கமான தயாரிப்பாளர்களும் புரிந்து கொண்டு ஒரு படத்திற்கு எவ்வளவு நாட்கள் காலச்சிட்டு தேவை என்ன எந்த நடிகரை வைத்து எடுத்தால் எவ்வளவு நாட்களுக்குள்ளே இருக்க முடியும் எவ்வளவு இரவு காட்சிகள் எவ்வளவு பகல் காட்சிகள் கரெக்டாக கணக்கு போட்டு பண்ணுற டைரக்டர்களும் இருக்கிற வரையும் சினிமா நல்லா இருந்ததுன்னு சொல்ல வர்றேன் இப்போது நாளைக்கு பிரேக்குன்னா இந்த டைரக்டருக்கும் தெரியாது நாளைக்கு பிரேக்காமதே ஏன்னா அதை யார் வேறு யாரோ டிசைட் பண்ணுறான் நாளைக்கு படப்பிடிப்பு இல்லை என்பது சில சமயத்தில் தயாரிப்பாளருக்கும் தெரிவதில்லை இயக்குனருக்கும் தெரிவதில்லை வேறு யாரோ முடிவு பண்ணுறாங்க சினிமா யார் கையில் இருக்கணுமோ அதாவது கேப்டன் ஆஃப் த ஷிப்புன்னு டைரக்டர் சொல்லுவாங்க இப்போ அவர் ஷிப்பு அதாவது அது டயர் ஆஃப் த ஷிப்பு கூட இல்லை அது பெஞ்ச் ஆஃப் த ஷிப்பு கூட இல்லை கேப்டனாக இருக்கிறது எங்கே இல்லையா ஆக மேடைன்னு கிடச்சா எல்லோரும் ஏறி ஆளுக்கு அட்வைஸ் பண்ணிட்டு போயிடுறது மட்டும் பிரச்சனை இல்லை இப்போ இப்போ அதான் நடக்குது உண்மையாக உட்காந்து இந்த சினிமா நல்லா இருக்கணும்னா ஒரு தனியால் பண்ணக்கூடிய வே வேலையல்ல அனைத்து துறையைச் சேர்ந்தவரும் ஒற்றுமையாக இருந்து சுபாஷ் நல்லா சொன்னான் எல்லாரும் ஒற்றுமையாக இருந்தா முதல்ல ஒற்றுமையாக இருக்கிறது எப்படின்னே நமக்கு தெரிய மாட்டேங்குது அப்புறம் தானே நம்ம வந்து இந்த ஒரு நம்ம சார்ந்திருக்கக்கூடிய நம்ம தொழிலை காப்பாற்ற முடியும் என்பதை கூறிக்கொண்டு நிறைய வழிகள் இருக்குது அதனால தான் நம்ம இந்த தொல்லை தாங்க முடியாமல் தான் நான் படம் எடுக்கலையே தவிர ஏன்னா நாம் நம்மளை நம்பி பத்து கோடி போடுறதுக்கு கூட ஆளுங்க இருக்காங்க சரி போட்டுறான் இதை கொண்டு போய் எங்கே யாருக்கிட்ட கூவி விற்கிறது அந்த காலத்துலலாம் நம்ம பொண்ணுமணி படம் எடுக்கும்போது நான் வந்து பூஜை போட்ட போட்டிக்கு அட்வான்ஸ் கொண்டாந்து வந்து கொடுத்துட்டாங்க நான் பொள்ளாச்சியில் ஷூட்டிங் எடுத்து டெய்லி ஒவ்வொரு டிஸ்ட்ரிபியூட்டர் பணம் அனுப்பிட்டே இருப்பாங்க படம் எடுத்துகிட்டே இருப்போம் இப்போ யார்கிட்ட போய் கேட்பீங்க அப்புறம் ரிலீஸு எங்கே ரிலீஸ் ஆகுதுன்னே தெரியல இப்போ நல்ல வேலை இந்த கடந்த ஒரு பத்து பதினைஞ்சி நாளில் ஒரு இருபத்தஞ்சி படம் ரிலீஸ் ஆகிருக்கு ஏன்னா பெரிய படங்கள் எதுவும் வரல பெரிய முதலைகள் வந்ததுன்னா இது எல்லாம் திருப்பி எல்லாம் போட்டிக்குள்ளே போய் ஒழிஞ்சுக்கு இது ரிலீஸ் பண்ணால் ஒரே வாரத்தில் பத்து படம் ரிலீஸ் பண்ணி உங்களை நீங்களே அழைச்சிக்கிறது எப்படியெல்லாம் கரெக்டாக பிளான் பண்ணுறாங்க பாருங்கள் இனிமேல் சின்ன படங்களே ஓடாது அப்படின்றது புரிய அந்த மாதிரியான ஒரு இதை க்ரியேட் பண்ணுறதுக்காகவே ஒரு இருபத்தஞ்சி படம் இந்த இந்த மாதம் ரிலீஸ் கரெக்டா நீங்கள் எத்தனை படங்கள் பார்த்துருக்கீங்க இனி இந்த வாரம் வந்து ஒரு பத்து படங்கள் ரிலீஸ் ஆக போகுது பத்து பன்னெண்டு படம் ஸோ எப்படி ஓடும் சொல்லுங்கள் இதையெல்லாம் வரைமுறைப்படுத்துவது யார் நானா டைரக்டருக்கு அந்த வேலையா இல்லை வேறு யார் பண்ணணும் தயாரிப்பாளர்கள் தான் உட்காந்து பண்ணணும் தயாரிப்பாளர்களும் விநியோகஸ்தர்களும் அப்புறம் விநியோகஸ்தர்கள்ங்கிறதே இப்போ இல்லை எல்லாம் கமிஷன் ஏஜெண்ட்டுக்கு தான் இருக்காங்க விநியோகஸ்தர்களே இல்லாமல் ஒரு சினிமா இன்றைக்கி செயல்படுறதுனால தான் நம்ம படத்துக்கு என்ன வருமானம் வருது நம்ம படம் எந்தெந்த தேட்டரில் ஓடுதுன்னு ஒரு தயாரிப்பாளர் காலையில் இருந்துச்சு பேப்பரை தேடணும் இல்லைன்னா ஃபோன் பண்ணி கேட்குங்க என் படம் எந்த படத்துலேங்க ஓடுது அங்கே ஓடுதுன்னு சொன்னாங்க அப்படி இப்படி ஒரு நிலமை இருக்கிறது என்பதை இதை மாற்றுவது யாருன்னா தயாரிப்பாளர்கள் தான் தயாரிப்பாளர்கள் ஸ்ட்ராங்காக இருந்தால் நிச்சயமாக இந்த சினிமா உலகத்தை மீண்டும் மீட்டெடுக்க முடியும் என்பதை கூறிக்கொண்டு இந்த திரைப்படத்தில் பாட்டு நல்லா இருந்தது சும்மா சொல்லக்கூடாது மியூசிக் டைரக்டர் நல்லா பண்ணியிருந்தார் எங்கே அவர் பிரமாதமாக பண்ணியிருந்தீங்க இப்போ வர்ற சின்ன எல்லாம் மியூசிக் டைரக்டர் பிச்சு உதர்றாங்க நல்லா நல்லா சாங்ஸ் போடுறாங்க பாடல் கூட நல்லா இருந்தது இந்த அந்த அப்பா பாட்டு குறிப்பாக எனக்கு ரொம்ப பிடிச்சது ஹீரோ ரொம்ப யதார்த்தமாக பண்ணியிருந்தார் ஹீரோயினும் அதே மாதிரி தான் ரொம்ப சிறப்பாக நடிச்சிருந்தீங்க அப்புறம் சண்டை காட்சி என்னது இடி மின்னலாக வேறு பேர் எதுவும் கிடைக்காம இடி மின்னலும் வச்சுட்டீங்க நல்லா சண்டை காட்சி நல்லா இருந்தது மற்றும் ஒளிப்பதிவு பிரமாதம் நல்லா இருந்தது யார் மணிகண்டன் மணி நல்லா பண்ணியிருந்தீங்க ஆல்ட்ரினோட இசையில் உங்கள் ஷார்ட்ஸ் எல்லாம் நல்லா இருந்தது அப்புறம் கதை திரைக்கதை எல்லாமே நம்ம மோகன் மோகன் செருப்பு போடலை அப்படின்றத பற்றி அவன் ஏன் இன்றைக்கி செருப்பு போட மாட்டான் என்னைக்கு போடுறதா இருக்க எப்போ ரிலீஸ் அப்போ கூட போடக்கூடாது என்னைக்கு நீ இயக்குனர் சங்கத்தில் கார்டு வாங்குறியோ சார் நீங்கள் தமிழ்நாடை விட்டு நீ வெளிநாட்டுக்கு படம் எடுக்க போகணும் ஷூட்டிங்கு போகணும்னா இயக்குனர் சங்கத்தோட கடிதம் இருந்தால் தான் விசா கொடுப்பான் அது நிறைய பேர்த்துக்கு தெரியறதில்ல நீ ஒரு இயக்குனர்னு போய் வெளியே எங்கேயாச்சும் சொல்லணுன்னா நீ ஆந்திராவுக்கு போய் அங்கே எதாச்சும் பிரச்சனை வந்ததுன்னா அங்கே சரி உங்கள் டைரக்டர் யூனியன் கார்டை காட்டுங்கம்பான் புரியுதா உங்களுக்கு நான் சும்மா காமெடிக்காக இல்லை சொல்லலை இயக்குனர் அப்படிங்கிற அங்கீகாரத்தை தமிழ்நாடு திரைப்பட இயக்குனர் சங்கத்திலிடமிருந்து பெற்ற பின்னால் தான் நீ இந்த காலனியை அணிய வேண்டும் என்று அதுக்கு முன்னாடி மகனே வாய்ப்பே இல்லை ராஜா என்று என்ன நீ தான் செல்வா செல்வா வந்து தன்னுடைய நண்பர்களுக்காக இந்த விழாவில் கலந்திருக்காரு அவர் எஸ் சார் எழில் சாரோட மிகப்பெரிய கேமராமேன் அவர் அவருடைய உதவியாளர் அது என்னுடைய படங்களில் கார்த்திக் ராஜா சின்ன கவுண்டர் படத்தில் உதவியாளராக வேலை செஞ்சுருக்காரு சின்ன ராமசாமி நான் நடித்த படம் அது ஏன் ரிலீஸ் ஆகலன்னுலாம் கேட்காதீங்க அது ரிலீஸுக்கு பிளான் பண்ணிகிட்ருக்கோம் ஏன் சுபாஷ் ஆக அனைவரும் சேர்ந்து ஒரு அழகான வள்ளிமலை வேளன் படத்தை கொண்டாந்துருக்காங்க அழகாக இருக்குது டைட்டிலு விசேகர் சொன்ன மாதிரி இருப்பது முருகன் சீசன் தான் கந்தனுக்கு அரோகரா வேலனுக்கு அரோகரா என்று கூறி இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைய எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு அருள் புரிய வேண்டும் என்று கூறிவிடைபெறுகிறேன் நன்றி தேங்க் யூ சார் சார் உதவி இயக்குநர்கள் இணை இயக்குநர்களுக்கு நீங்கள் வந்து வாழ்த்து செலுத்தணும் அப்படின்ட்டு வந்து விருப்பப்படுறோம் அதனால் துணை இயக்குனர் திரு ஈரோடு மணிகண்டன் அவர்களே மேடைக்கு வரும்